வணக்கம் வியூவர்ஸ். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு மொத்தம் 3 கைலாயங்கள் இருக்கிறதா சாஸ்திரங்கள் சொல்லுது. இதுல உத்தர கைலாயம் சூக்ஷ்மமா அமைஞ்சிருக்கு. மத்திய கைலாயம் இமயமலையில ஜொலிக்குது. தட்சிண கைலாயம் தமிழ்நாட்டிலேயே அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் வெள்ளியங்கிரி மலைன்னு அழைக்கப்படுது. எப்பவும் மேகங்கள் சூழ வெள்ளியால மூடப்பட்டது போல தோற்றமளிக்கிறதால இது வெள்ளியங்கிரின்னு பெயர் பெறுது. கடல் மட்டத்திலிருந்து 3500 அடி உயரமுள்ள இதுதான் தென் கைலாயம்ங்கிற பெருமைக்கும் உரியது. கொஞ்சம் பண வசதியும் உடல் திடமும் இருந்தா யார் வேணாலும் இமயமலையின் கைலாயத்தை அடைஞ்சிடலாம். ஆனா கை கெற்ற தூரத்திலிருந்தும் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் இல்ல. வெள்ளியங்கிரி சப்த ரிஷிகள்ல ஒருத்தரான அகஸ்தியர் தவம் செஞ்ச இடம். அகஸ்தியர் பரம்பரையில வரும் ஞானிகளுக்கு வழிபாட்டு தலம். வெள்ளியங்கிரி ஆண்டவர் கிட்டத்தட்ட 4 யுகங்களுக்கு முன்னாடி தோன்றின சுயம்பு மூர்த்தி. இவர் 7 சிகரங்கள் கொண்ட வெள்ளியங்கிரியின் 7வது சிகரத்துல இயல்பா அமைஞ்ச பாறை கூரை கடியில அமர்ந்திருக்காரு. அதனால இவரை 7 மலைகளை ஏறி போய் தான் பார்க்க முடியும். தவிர வெள்ளியங்கிரி மலையேற்றம் வெளிமுக யோகத்தின் அடையாளம். பெரும்பாலும் தை முதல் தேதியிலிருந்து வைகாசி விசாகம் வர இங்க ஏராளமான பக்தர்கள் வராங்க. வெயிலின் தாக்கம் காரணமாக இரவு நேரத்துல தான் மலையும் ஏறுறாங்க. பக்தர்கள் முதல்ல பூண்டி அப்படிங்கிற மலை அடிவாரத்தை அடையிறாங்க. அங்க இருக்கிற காவல் தெய்வங்களையும் சிவனையும் வணங்கிட்டு பரவசத்தோட யாத்திரைய ஆரம்பிக்கிறாங்க. வழித்துணை என்னவோ 4 அடி கொண்ட மூங்கில் தடிதான். முதல் மலை முழுவதும் கற்களால் ஆன படிக்கட்டுகளை கொண்டது. இது பிரணவஸ்வரூபமா பார்க்கப்படுது. முதல் மலை குண்டலினி சக்தியின் இருப்பிடமான மூலாதாரத்தை குறிக்குது. அதனால குண்டலினிக்கு அதிபதியான விநாயகர் தான் முதல் மலை முடிவிலையும் வெள்ளை விநாயகரா அமர்ந்திருக்காரு. படிகள் குறைய ஆரம்பிச்சதுன்னா அது இரண்டாவது மலை. பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் காட்சி தந்த இடம் இதுதான். அதனால பாம்பாட்டி சித்தரின் குகையும் அவர் உருவாக்குன சுனையும் ரெண்டாவது மலையில அமைஞ்சிருக்கு. இம்மலை நம் உடம்பின் சுவாதிஷ்டான சக்கரத்தோடு தொடர்புடையது. ரெண்டாவது மற்றும் மூன்றாவது மலைகள்ல வழுக்கு பாறைகளை தான் படிகளா செதுக்கி இருக்காங்க. இந்த மாதிரி வழுக்கிற இடத்துல விழுந்துடாம இருக்கத்தான் மூங்கில் தடி. மூன்றாவது மலை வயிற்றில் இருக்கிற மணிப்பூரக சக்கரத்தின் அம்சமா கைத்தட்டி சுனையோட பல சித்தர்களின் குகைகளையும் கொண்டு அமைஞ்சிருக்கு. நான்காவது மலை இதயத்தின் அநாகத சக்கரத்தோடு தொடர்புடையது. இங்க ஒட்டச்சித்தர் சமாதியும் இருக்கு. இந்த மலை முழுக்க மரங்களின் வேர் நடுவுல தான் பாதை அமைஞ்சிருக்கு. மகாபாரதத்தோடு தொடர்புடைய பீமன் கழியுருண்ட நான்காவது மலையில பார்க்க முடியும். வனவாசத்தின் போது இங்க பஞ்ச பாண்டவர்கள் தங்கியிருந்ததாகவும் அதற்கு ஆதாரமா பீமன் பள்ளத்தாக்கு, கழியுருண்டை போன்றவற்றையும் காட்டுறாங்க. மரங்களின் அடர்த்தி குறைஞ்சு சிறிய தாவரங்கள் வந்தா அது ஐந்தாவது மலை. இம்மலை முழுக்க சேறு மாதிரி வழுவழுப்பான மண்ணை பார்க்கலாம். இது அஷ்டாங்க யோகத்தின் தொண்டை குழியில அமைஞ்ச விஷுத்தி சக்கரத்தை குறிக்குது. 5-6 மலைகளுக்கு நடுவுல கங்கைக்கு இணையான ஆண்டி சுனையும் இருக்கு. இங்க குளிச்சா பூர்வ பாவங்கள் விலகுங்கிறது ஐதீகம். ஆறாவது மலைய திருநீறு மலைன்னு தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா இந்த மலை முழுக்க வெள்ளை மணலால் ஆனது. இது புருவ மத்தியில சுடர்விடும் ஆக்னேய சக்கரத்துக்கு இணையானது. ஏழாவது மலையில பஞ்சபூதங்களோட அம்சமா சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியா அருள் தராரு. இங்க சூரிய உதயத்தை பார்க்கிறது சிவ தரிசனமா கருதப்படுது. யோகத்துல உச்சந்தலையில அமைந்த சகசிர சக்கரத்தை ஏழாவது மலைக்கும் அதன் உள்ளிருக்கும் அமிர்தத்தை vellingiri ஆண்டவருக்கும் உவமையா சொல்லப்படுது. மேலும் ஏழாவது மலை ரொம்பவும் செங்குத்தானது. மூங்கில் தடியோட அவசியம் இங்கதான் முழுசா நிறைவேறுது. vellingiri சித்தர்கள் சூக்ஷ்மமா உலாவும் இடம். தவிர சிவனுக்காக பூத கணங்கள் கைலாயத்துல எழுப்பும் பஞ்சவாத்திய முழக்கத்தையும் இங்க கேட்கலாம். vellingiri மலை வழிபாட்டுக்கான இடம் அப்படிங்கிறதையும் தாண்டி இது தியானத்திற்கான ஸ்தலம்னு குறிப்பிடலாம். ஒருவர் கிரமமா தியானம் செஞ்சு குண்டலினி சக்திய சகஸ்ர தளத்திற்கு கொண்டு வரதும் வெள்ளியங்கிரியின் 7 சிகரங்களை தாண்டி சுயம்பு சிவனை தரிசிக்கிறதும் ஒண்ணுதான். அதனாலதான் இம்மலை ஆத்திகர்களுக்கு இயற்கையோடு இறைவனை தரிசிக்கும் வாய்ப்பையும் நாத்திகர்களுக்கு மலை பயிற்சியையும் அஷ்டாங்க யோகத்தை பின்பற்றுபவர்களுக்கு வெளிநோக்கிய தியானத்தையும் பரிசா தருது. இன்னும் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான உண்மைகளை தெரிஞ்சுக்க Temple Rahasyam சேனலை Subscribe பண்ணுங்க.